கைகூடி வராத காரியங்களை கைகூட பண்ணுகிறவர் நம்முடைய கர்த்தர். சில காரியங்கள் நடக்கவில்லை என்று மிகவும் மனச்சுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, நிச்சயமாய் உங்களுடைய நடக்காத காரியங்களை மங்களகரமாய் கர்த்தர் நடத்தி வைக்க போதுமானவர். சங்கீதம் 37:5 உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, திருமண காரியம் வாய்க்கவில்லையே, வியாபாரம் வாய்க்கவில்லையே, கையின் பிரயாசம் பாக்கியத்தையும் நன்மையும் கொண்டு வரவில்லையே, விதைத்த விதைகள் முளைக்கவில்லையே, வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து நடக்கவில்லையே, எல்லாமே தோல்வியை நோக்கி போய்கொண்டிருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஒரு கார்ப்பரேட் கம்பெனியின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம், ஒரு பினான்ஸ் நிறுவனத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம், நாசியில் சுவாசம் உள்ள மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம், அழுகி உலர்ந்து போகிற செடி கொடிகள் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டாம். நம் காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையும் வைத்து பாருங்கள். நடக்காத காரியங்கள் வெற்றிகரமாய் நடந்து முடிவதை நீங்கள் கண்டு கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவீர்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்தால் ஒருபோதும் கர்த்தர் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்யவே மாட்டார். நம்புகிற பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் வெற்றிகரமாய் ஆசீர்வாதமாய் செய்து முடிக்கும்படி அவர் நம்மேல் கண்ணோக்கமாய் இருப்பார். இந்த காலை நேரத்திலே பல்வேறு சூழ்நிலைகளில் தோற்று போன மனப்பான்மையோடு, துவண்டு போன மனப்பான்மையோடு வாழ வேண்டுமா சாக வேண்டுமா என்ற நிலையிலே நீங்கள் இருக்கிறீர்களோ, முழு நம்பிக்கையை கர்த்தர் மேல் வையுங்கள். அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவர் முகத்தை நோக்கி பாருங்கள். காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஆமென். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையிலே எங்கள் காரியம் கைகூடி வரவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிற மக்களுக்கு உடனே ஒரு அற்புதத்தை செய்யும். உங்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை கர்த்தர் கனப்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் நடப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.